சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஜெயத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு யாத்திராகமம் 12வது அதிகாரம் 4வது வசனம். ஒரு வீட்டில் இருக்கிறவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை புசிக்கிறதற்கு போதுமான பேர்களாய் இராமல் போனால், அவனும் அவன் சமீபத்தில் இருக்கிற அவனுடைய அயல் வீட்டுக்காரனும் தங்களிடத்தில் உள்ள ஆத்துமாக்களின் இலக்கத்திற்கு தக்கதாக ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அவனவன் புசிக்கத்தக்கதாக இலக்கம் பார்த்து ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை நீ வந்து சூஸ் பண்ணிட்டப்ப சாப்பிட்ணுன்னு, ஆனால் உங்கள் வீட்டில் கம்மியான பீப்புள் தான் இருக்கிறாங்கன்னா நீ பக்கத்தில் இருக்கிறவங்களையும் சேர்த்துக்கோ. அப்படி சேர்த்துக்கிட்டு இந்த ஆட்டுக்குட்டியை எத்தனை பேர் சாப்பிட முடியுமோ அத்தனை பேரை உன் வீட்டில் நீ சேர்த்துக்கோ அப்படின்னு தேவன் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். இந்த ஃபஸ்ட்டு பாஸ்காப்போம். நமக்கு தெரியும், நோவாவுடைய பேழையில் 8 பேர் தான் இருந்தாங்க. அதுவும் சொந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. நம்ம நிறைய நேரத்தில் குடும்பத்தை கட்டி எழுப்புறதுலையும் குடும்பத்தை காப்பதிலும் நம்ம அதிக கவனம் செலுத்தணும். அதில் வந்து எந்த தப்புமே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா, கர்த்தர் ஆதி ஆகமத்தில் 8 பேரை காப்பாற்றின கர்த்தர் பேழைக்குள்ளே யாத்திராகமத்தில் நீ உன்னோடு சேர்த்து உன் அயல் வீட்டுக்காரனையும் மீட்டுக்கொள்ளத்தக்கதாக அந்த ஆட்டுக்குட்டியின் இலக்கத்திற்கு தக்கதாக நீ வந்து என்ன செய்ய, இன்னும் கொஞ்சம் நபரை உன் கூட சேர்த்துக்கோ. நீ மீட்டுக்கொள்ளப்படும் போது அவர்களும் சேர்த்து மீட்டுக்கொள்ளப்படுகிறதுக்கு இந்த காரியத்தை செய் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது இந்த காரியத்தில் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னன்னா, ஜெயம் கொள்ள நினைக்கிற ஒவ்வொருவருடைய இருதயமும் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் ஜெயித்தது போல என்னை சுற்றி இருக்கிறவர்களும் மற்றவர்களும் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் ஜெயம் கொள்ளுகிறவருடைய இருதயத்தில் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வந்து யோவான் 17:6 பார்த்தீங்கன்னா, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தான் அல்ல. 21 நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். இது இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபித்த ஜெபம். நான் எப்படி உங்கள் கூட இருக்கிறேனோ அதே மாதிரி இவங்களும் உங்கள் கூட இருக்கணும்ப்பா. நான் எப்படி உலகத்தை ஜெயிச்சேனோ அதே போல் இவங்களும் ஜெயிக்கணும்ப்பா. நான் எப்படி உங்களுடைய வலது பாரிசத்தில் ஜெயித்து வீட்டிருக்கிறேனோ அதே போல் இவங்களும் ஜெயித்து வீட்டிருக்கணும்ப்பா அப்படின்னு இயேசு கிறிஸ்து தான் ஜெயித்தது போல தனக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறார். அதான் ஜெயிக்கிறவங்களுடைய இருதயம். நான் வேதத்தை வாசித்தேன், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் கர்த்தருக்குள்ளே வளர்றேன், எனக்கு ஒரு தேவைன்னா கர்த்தர் இருக்கிறார், இது உண்மை. நான் இப்படி இருக்கிறது போல என்னை சுற்றி இருக்கிறவர்களும் என்னை போல அவர்களுடைய தகப்பனாகிய இயேசுவை தெரிஞ்சுக்கணும்.
அவங்களுக்கு ஒரு மீட்பர் இருக்கிறார், அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு ஒரு தேவன் இரத்தத்தை சிந்தி தன்னையே ஒப்பு கொடுத்துருக்கிறார், அது அவங்களுக்கு தெரியணும். அப்படின்ட்டு நாம் ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோன்னா நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் அப்படி இருக்கணுங்கிற எண்ணம் நிச்சயமாக நமக்குள்ளே இருக்கும். நம்ம நிறைய நேரத்தில் பார்த்தோன்னா நம்மளுடைய பிரச்சனைகளை பெரிதாக நினைப்போம். ஆனால் நமக்கு ஒரு நிச்சயம் இருக்குது. நம்ம வந்து ஜெபிச்சா, ஆலயத்துக்கு போனால், உபவாசம் இருந்தால், நம்ம கர்த்தர்கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை பெற்றுக்கொண்டா நம்மளுக்குள்ள ஒரு சமாதானம் கிடைக்கும். நாம் வந்து இந்த சூழ்நிலை எப்படியாவது மேற்கொள்வதற்கு கர்த்தர் பலனை கொடுப்பார்னு நமக்குள்ள ஒரு நிச்சயம் இருக்குது இல்லையா? என்னதான் அந்த போராட்டத்திற்கு உடனே நமக்கு ஜெயம் கிடைக்காவிட்டாலும் நமக்கு அந்த நிச்சயம் இருக்குது இல்லையா? அப்போது நம்ம வந்து எப்படியாவது இதை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பலன் நமக்குள்ளே எப்போதுமே கர்த்தர் கொடுத்துருக்கிறார். நம்ம வந்து வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருக்க நமக்கு ஆவியானவரை கொடுத்துருக்கிறார். அப்போது இவ்வளவு இவ்வளவு கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார். இவ்வளவு கொடுத்துருந்தும் நம்ம சோர்ந்து போகிறோமே, இதெல்லாம் இல்லாதவங்க எவ்வளவு தூரம் சோர்ந்து போவாங்க. அப்போது ஜெயிக்கிறவர்களாகிய நாம் நமக்குள்ளே எப்படிப்பட்ட சிந்தையை வளர்த்துக்கணும், இல்லை இருக்கணும், காணப்படணும். இல்லை உங்களுக்குள்ளே அப்படி ஒரு சிந்தை இருக்குன்னா நீங்கள் ஆல்ரெடி அந்த ஜெயத்தின் பாதையில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போது அந்த சிந்தனை என்ன செய்யும்? நான் கர்த்தருக்குள்ளே இவ்வளவு பலனை பெற்றுக்கொண்டது போல என்னை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த பலனை பெற்றுக்கொள்ளணும், இந்த ஆசீர்வாதத்திற்குரியவர்களாக மாறணுங்கிற வாஞ்சையும் எண்ணமும் நம்மளுக்குள்ளே இருக்கும். அப்போது இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் வந்து ஆதியில் 8 பேரை மீட்டு கொண்டார். அதை நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் இந்த ஆட்டுக்குட்டியை வைத்து, இந்த ஆட்டுக்குட்டி எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஆட்டுக்குட்டி என்னை சுற்றி இருக்கிற என் பக்கத்து அண்டை வீட்டாருக்கும் தேவைன்னு இலக்கம் பார்த்து உன் வீட்டில் சேர்த்துக்கோன்னு சொன்னார்ல, அந்த எண்ணம் நமக்குள்ளே எப்போதும் காணப்படணும். God bless you.